சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
விடுதலையின் வெளிச்சத்தை நமக்கு தந்து, விடுதலை மூலமாய் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற தடைகளை உடைத்து ஆசீர்வாதங்களுக்கான பாதையை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய அப்பா பரம தகப்பன், அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாதி ராஜா, நம்முடைய ஆண்டவர், நம்முடைய இரட்சகர், அவருடைய நாமத்தினால் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனுடைய சத்தியத்தை கற்றுக்கொள்வதற்கான, தேவனுடைய சத்தியத்தின் மூலமாய் வருகிற அனுபவத்தை அறிவதற்கு மாத்திரமல்ல, அதனுடைய ஆசீர்வாதங்களை அபிஷேகத்தை அனுபவிப்பதற்கு நம்ம கிருபை தந்து இந்த நாட்களை நம்ம ஊழியத்திலே வளர்க்கிற, ஊழியத்தை நடத்துகிற தேவன் எவ்வளவு மேன்மையான காரியத்துக்கு நேராக நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை பார்த்து தேவனுக்குள்ளாய் நன்றியுள்ளவர்களாய் காணப்படுவோம். நாம் ஊழியம் செய்கிற ஊழியர்களாக எப்படியாக இருக்க வேண்டும், ஊழியத்திலே வளர்கிற பொழுது எப்படிப்பட்ட குணாதிசயங்கள்லாம் நமக்குள்ளாக உருவாக்கப்பட வேண்டும், இன்னும் அதிலே நாம் முதிர்ச்சிக்குள்ளே வர வேண்டும் என்பதை குறித்து பேசிக்கொண்டு வருகிறேன். ஒரு ஊழியராக ஊழியம் செய்கிற ஒவ்வொரு நபரையும் பார்த்து ஆண்டவர் விரும்புகிற அடுத்த ஒரு குணாதிசயம் என்னவென்றால், நாம் ஜெபிக்கிற நபர்களாக இருக்க வேண்டும். ஜெபம், இதை குறித்து எனக்கு நல்லா தெரியுமே, ஜெபம் தானா எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இயேசு அவர் ஊழியம் செய்த நாட்களில் அவருக்கு எந்த விதமான ஜெபமும் செய்தால் தான் ஒரு காரியம் செய்யணும்னு சொல்லி அவருக்கு அவசியமே இல்லை. அவர் தேவகுமாரனாக, தேவனுடைய வல்லமையினால் நிரம்பினவராக, தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுறவராக, தேவாதி தேவனாக அவர் பூமிக்கு மனிதனாக வந்து பூமியில ஊழியம் செய்த நாட்களில் அவர் செய்த காரியம் நமக்கு நன்றாக தெரியும். அவர் பிரசங்கம் பண்ணினார், அநேகரை சுகமாக்கினார், அநேகருக்கு உபதேசம் செய்தார், அநேகருடைய வாழ்க்கையிலே ஆறுதல் படுத்துகிற தைரியப்படுத்துகிற வேலை செய்தார். இவைகளுக்கு பின்பதாக அவர் செய்த அந்த ஊழியத்துக்கு முதுகெலும்பாக அவருடைய வாழ்க்கையிலே ஜெபம் இருந்ததை நாம் கவனிக்கிறோம். அதிகாலையிலே அவர் ஜெபிக்கிறார், இரா ஜாமங்களிலே இரவெல்லாம் விழித்து ஜெபிக்கிறார், மலையிலே ஏறி சென்று ஜெபிக்கிறார், தனியாக ஜெபிக்கிறார், குழுவாக ஜெபிக்கிறார், வனாந்திரமான இடத்திற்கு சென்று ஜெபிக்கிறார், உபவாசித்து ஜெபிக்கிறார். இப்படி இயேசு ஜெபித்தார் என்பதை குறித்த காரியத்தை நாம் பார்க்கிற பொழுது அது நமக்கு சொல்லுகிற சத்தியம் என்ன, நமக்கு கொடுக்கிற போதனை என்னவென்றால், ஊழியம் செய்கிற நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு ஊழியங்களிலே நாம் வளர்ந்து போய் கொண்டிருந்தாலும், ஊழியத்திலே நாம் அதிகமான பிஸியான ஒரு ஷெடியூலுக்குள்ளே போனாலும் ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. ஜெபம் என்பது மிக மிக அவசியம். நாம் ஜெபிக்கிற மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எபேசியர் ஆறு பதினெட்டு தெளிவாய் சொல்கிறது, சகல விதமான ஆவிக்குரிய அந்த யுத்த ஆயுதங்களை நாம் தரித்து கொண்டிருந்தாலும் அவனுடைய முழுமையை சொல்லும் பொழுது நீங்கள் ஆவியினாலே ஜெபம் பண்ணி சகல பரிசுத்தம் பண்ணுகிற பண்ணுகிற விண்ணப்பங்களிலே பரிசுத்தமான ஜெபங்களிலே விழித்திருங்கள் என்று சொல்கிறார். அதே போல் லூக்கா பதினெட்டு ஒன்றில் சொல்லப்படுகிறது, நாம் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இயேசு போதிக்கிறார். இந்த வார்த்தையில் நாம் பார்க்கிற பொழுது ஜெபம் இல்லாமல் நம் ஊழியத்தை தேவ சித்தத்தின்படியான தேவனுடைய ராஜ்யத்தின் தரிசனத்தோடு செயல்படுக்கிற காரியத்தில் நிற்க முடியாது. ஒரு மாம்சத்தில் ஊழியம் செய்யலாம், அறிவு திறனை பயன்படுத்தி, பேச்சு ஆற்றலை பயன்படுத்தி, திறமைகளை பயன்படுத்தி ஊழியம் செய்யலாம். ஆனால் அது தேவ ராஜ்யத்துக்கு ஏதுவான மகிமையாக இருக்காது. ஜெபம் நாம் தேவன் மேல் எவ்வளவு விசுவாசமாக இருக்கிறோம் என்பதை காண்பிப்பதற்கும், அந்த விசுவாசத்திலே நிலைத்து வளர்வதற்கும், நம்முடைய அபிஷேகத்தின் அனலை புதுப்பித்துக் கொள்வதற்கும் உதவி செய்கிற ஒரு தொடர்புக்குரிய காரியம் இருக்கு என்பதை அறிந்து கொண்டு ஜெபிக்கிற காரியத்திலே திட்டமிட்டு தேவனோடு உறவாடுகிற காரியத்திலே எப்பொழுதும் நிலைத்திருக்க நாம் வளர கர்த்தர் கிருபை கொடுப்பாராக. இந்த கிருபையில் நீங்கள் எழும் பொழுது கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற விதம் ஆச்சரியமாக இருக்கும். உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியம் செய்கிறவராக இருப்பார். அவர் உங்களுக்காக செய்கிற காரியம், நீங்கள் அவருக்காக பயன்படுத்துகிற காரியம் எல்லாமே ஒரு மகிமையான காரியமாக இருக்கும் என்பதை அறிந்து கொண்டு பலப்பட உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அது தேவன் ஏதோ ஜெபிக்கிறனால உங்களை பயன்படுத்த நினைக்கக்கூடாது. நமக்கும் தேவனுக்கு இருக்கிற அந்த உறவை பாலமை நமக்குள்ளாக புதுப்பித்துக் கொள்ளுகிற விசுவாசத்தை நாம் உடையவர்களாக இருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு செயலிலே ஜெபம் ஒரு பங்காக இருக்க என்பதை அறிந்து கொண்டு தேவனுக்காக நீர் பயன்படுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வதற்கு, ஆவியானவர் உங்கள் மூலமாக இடைப்படுவதற்கு, உங்களுக்குள்ளாய் வெளிப்பாடுகள் கொடுப்பதற்கு அது போதுமானதாக இருக்கும் என்பதை அறிந்து தேவனுக்குள்ளாய் மகிமையான காரியங்களை செய்ய எதிர்பார்ப்பீர்களாக. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஜெபம் அது ஏதோ எங்களுக்கு ஒரு தேவை வந்ததுக்காக தேவனை நோக்கி நெருங்குகிறோம் அல்ல. எப்பொழுதுமே ஒரு ஜெப அபிஷேகத்தினாலே நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டு உமக்குள் இருக்கிற அந்த இணைப்பிலே வளர்ந்திட உதவி செய்வீராக, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.